Hi friends, welcome to Suresh channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிக்கன் குழம்பு recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்காக நாங்கள் ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கோம். அதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி. நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி வித் இஞ்சி பூண்டு. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாசனை பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். சோம்பு, பட்டை, கல்பாசி, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய். இது நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் கலர் வரல வரலும் வதக்க விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு குழையட்டும் தக்காளி. தக்காளி இப்போ நல்லா குழஞ்சிடுச்சு. சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
சிக்கன் நல்லா வதங்கட்டும். மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா இலை சேர்த்து வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. கிளறி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இந்த டைமில் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். இந்த recipe மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.